கட்டிங் பார்க்கலாம் இது எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இதில் வந்து பார்ட்ருக்கு சின்னதாக வந்து இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் எப்போவுமே நம்ம முதல்ல வந்து லைனிங் கட் பண்ணிடுவோம் நல்லா நீட்டாக அயர்ன் பண்ணி வச்சுக்கிருங்க நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் இருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் அதை பார்த்துக்குறங்க இந்த மாதிரி ரெண்டு கிளாத் இருக்கிறது வந்து நாலாக மடிச்சுக்கணும் முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க அதை நாலாக மடிச்சிட்டிங்கன்னா ஃபோல்டிங் வந்து நாலு வந்துடும் அதை கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து மடிச்சுக்கிருங்க இதில் வந்து சின்னதாக கரை இருக்குது அதனால் வச்சு திருப்பணும் அது கண்டிப்பாக வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுருங்க அப்படியே வச்சு திருப்புறதுக்கு தேவையான அளவு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ இந்த மா நமக்கு வந்து அரை இன்ச்சி வந்து தையலுக்கு வந்து எடுத்தாச்சு இப்போ கையளவு வந்து எடுத்துக்கிருங்க நல்லா திருப்பிக்கிறங்க கையை வந்து கரெக்டாக சோல்டரோடு இழுத்துக்கிறங்க கரெக்டாக இழுத்து பார்த்துக்கறேங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு இது வந்து தையலுக்கு உள்ள அளவு அதிலேருந்து கரெக்டாக ஷோல்டருக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க இப்போ நம்ம சோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களே அதில் வந்து கரெக்டாக வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க இப்போ கை சுற்றளவு வந்து எடுத்துருங்க ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்துக்குங்க எவ்வளோ சுற்றளவு இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக கீழே இது வந்து கண்டிப்பாக வந்து ஆம்கூள் ஜாயிண்ட் வந்து லைட்டாக வரும் சின்னதாக போடுற மாதிரி வரும் இந்த பக்கம் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிருங்க கரெக்டாக இழுத்து வச்சு பாருங்கள் இங்கே வருது அப்படின்னு இங்கே வருது உங்களுக்கு வந்து அப்போ கண்டிப்பாக வந்து ஆம்கூள் ஜாயிண்ட் வந்து போடணும் இப்போ நீங்கள் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள் கரெக்டாக ஆரிய முக்கால் இருக்குது அதுலேருந்து இழுத்து பார்த்துக்குறங்க ஆம்கோலுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஏழே முக்கால் இருக்குது அப்போ அது நமக்கு வந்து இருக்கிறது வந்து எட்டேகால் தான் இருக்குது அப்போ நமக்கு வந்து இன்னும் தேவையான அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஜாயின் போடணும் இப்போ ஃப்ரண்ட்டில் அதாவது கை சுற்றளவுக்கு வந்து இந்த அளவு இருக்குது ஒரு மூணு தையல் போடலாம் அந்த அளவுக்கு வந்து மீதி வந்து அளவுக்கு வந்து கிடையாது இப்போ இந்த உயரம் எவ்வளோ நமக்கு வந்து ஆம்கோல் இருக்குது அதுலேருந்து இருந்து கரெக்டாக மூன்று இன்ச்சு இருக்குது அந்த மூன்று இன்ச்சியை மார்க் பண்ணிக்கிறங்க நம்ம சோல்டர்லேருந்து எடுத்துருக்கமே அதுலேருந்து அப்படியே வந்து தையல் போட்டுக்கிறோங்க இது அதாவது மார்க் பண்ணிக்கிறோங்க கரெக்டாக வளைச்சி இந்த அளவு இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கை கொடைகிறதுக்கு அதை வந்து மார்க் பண்ணி இதில் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்துருங்க அதில் வந்து அவ்வளோதான் கை வெட்டுறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள் இப்போ நான் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் இப்போ இங்கே சென்ட்ரு வந்து ஒரு சிசர் கட் போட்டிருங்க நம்ம வந்து எவ்வளவு வச்சு திருப்புறதுக்கு துணி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க இப்போ அதை அப்படியே நம்ம தச்சு திருப்புறதுக்கான அளவு இப்போ அந்த ஆம்கோலுக்கு பத்தாததுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் இப்போ முதல் பகுதி வந்து கட் பண்ணிடலாம் கரெக்டாக திருப்பிடுங்க சுருக்கம் இல்லாமல் இது வந்து நான் கைக்கு வந்து நாலாக போட்டுக்கிட்டோம் இப்போ இடுப்பு பகுதி கட் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு பீஸாக போட்டுக்கிறங்க ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிருங்க இது வந்து நம்ம மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது அதனால் பிரச்சனை இல்லை நம்ம மெயின் பீஸே வந்து இறக்கம் அடிச்சடிக்கிறதுனால இதுக்கு வந்து கீழே வந்து தையலுக்கு வந்து துணி எடுக்காதீங்க இறக்கம் எடுக்க வேண்டாம் அதனால் நம்ம மொத்த அளவு எவ்வளோ இருக்கோ ப்ளவுஸோட அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம் ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்கு இந்த டாட் பாயிண்ட்டை வந்து பார்த்துக்குறேங்க மேலே ஷோல்டர் பார்த்துக்கிறோங்க கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கீழே அளவு வந்து இழுத்து பார்த்துக்குறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு ப்ளவுஸோட அளவு கீழே வந்து நம்ம இதை மெயின் பீசை திருப்புறதுனால அளவு அப்படியே வச்சுக்கிறோங்க இப்போ இந்த நம்ம இப்போ வச்சிருக்க அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணதை அளவு பார்த்துக்குறேங்க மொத்த அளவு வந்து பதினஞ்சரை பதினஞ்சு முக்கால் வச்சுருக்கோம் அப்போ பதினாலே முக்கால் பதினாலே முக்கால் வந்து நமக்கு ப்ளவுஸுக்கும் ஒரு அரை இன்ச்சு வந்து இறக்கமோ அதாவது தையலுக்குள்ளே இறக்கமோ அதில் ப்ளவுஸ் எப்போவுமே அரை இன்ச்சு அதை சேர்த்து எடுத்துக்கிறோங்க இப்போ நம்ம மேலே எடுத்துருக்கமே அந்த அளவுலேருந்து ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்தாகலாம் எடுத்துக்கிறோங்க இவங்களுக்கு வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிருங்க ரெண்டேம்கால் வந்து தைச்சதுக்கப்புறம் வரணும் கால் இஞ்சி கால் இஞ்சி அந்த பக்கம் கால் இந்த பக்கம் கால் போனதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து ஆறு இன்ச்சி எடுத்துக்கிருங்க இப்போ நான் அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இதை அப்படியே வந்து மடிச்சுக்கிருங்க இடுப்பு பகுதியை மாத்திரம் கரெக்டாக தையலோடு சேர்த்து மடிச்சுக்கிருங்க இப்போ அதை இங்கே நம்ம அளவு எடுத்துருக்கோமே அந்த அளவுலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்குறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு தையல் பிரித்து விட்ருக்காங்களா என்னென்னு பார்த்துக்குறங்க இது வந்து அளவு இது வந்து ப்ளவுஸோட அளவு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்புக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு எடுத்துருக்கோம் இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து திருப்பிக்கிறங்க ஆம்கொள்ளலை வந்து கரெக்டாக கையை வச்சு மடகிக்கிறங்க இப்போ இந்த அளவுலருந்து ஆம்கொள்ளலை வந்து இழுத்து பார்த்துக்குங்க நம்ம எடுத்துருக்க ஆறு இன்ச்சு கரெக்டானு கரெக்டாக எடுத்துருக்கோம் இப்போ நெக் அளவு வந்து பார்த்துக்கலாம் இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிருங்க மடிச்சுவிட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ இந்த உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குங்கிறத வந்து பார்த்துக்குறங்க இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து பார்க்கணும் இதில் வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது நம்ம வந்து ஒம்பது தான் எடுக்கணும் டச்சு திருக்கும் போது கரெக்டாக ஒம்போதரை வந்துடும் அப்போ அதனால் அது அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க சோல்டருக்கு நேராக அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ரெண்டு இன்ச்சு கழுத்து வந்து அதை கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ரவுண்ட் கழுத்து இந்த ரவுண்ட் வந்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க கரெக்டாக இப்போ நீங்க இந்த மார்க் பண்ணி கரெக்டாக ஒரு இன்ச்சு வந்து அம்கோல் ரவுண்ட் எடுத்துக்கிறோங்க கரெக்டாக ஒரு இன்ச்சு கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இந்த லென்த்து அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டு நீங்கள் ரெண்டே கால் மேலே மேலேருந்து கூட விட்டு வரலாம் கொண்டுக்கிட்டு வந்து முடிக்கிறது இங்கே கொண்டு வந்து முடிச்சுருக்கோம் இந்த ஒரு இன்ச்சு கொண்டு வந்தீங்கன்னா தான் வந்து அந்த இடத்து இந்த இடத்துல வந்து லூஸ் கொடுக்காது கரெக்டாக நீட்டாக இருக்கும் அந்த ப்ளவுஸ் வந்து இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு வந்து இப்போ கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து நான் உங்களுக்கு வந்து ஆம்கூள் அளவு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக தையல் இங்கே இருக்கோ தையல்லேருந்து பார்த்துக்கிறங்க அங்கேருந்து வச்சு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக இங்கே இருக்குது இப்போ இது வந்து தையல் வந்து எக்ஸ்ட்ரா தேவையானது ஒரு மூணு தையல் வந்து இதில் போட்டுட்டு மீதி வந்து கொஞ்சம் துணி விடுவோம் அதுக்குள்ள அளவு இப்போ நமக்கு எடுத்துக்கிற கையளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸ் வந்து போட்டு பார்த்துக்கறங்க இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துருக்கமே அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் அந்த அளவு கரெக்டாக இருக்குது இப்போ இதுக்கு வந்து ஜாயின் போட்டாகணும் இப்போ அதை வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்குறங்க மாம்கோல் அளவு வந்து கரெக்டாக ஒம்பதரை இன்ச்சு இருக்குது அந்த ஒம்போதரைக்கு நமக்கு வந்து பத்தில் அந்த துணி வந்து உள்ளது நான் கட் பண்ணிவிட்டு அந்த அளவு வந்து போட்டு காமிக்கிறேன் இப்போ பின்பகுதியை வந்து கட் பண்ணிடுவோம் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து டக்குன்னு புரிஞ்சிடும் புதுசாக பார்க்குறவங்க நான் போடுற வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள் இப்போ வந்து இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸும் பகுதி எடுத்துடலாம் இப்போ இதை வந்து கிராஸாக போட்டுக்கிறோம் கரெக்டாக அந்த மாதிரி வந்து இழுத்து பார்த்துக்கிடுங்க கிராஸ் வருதா அப்படின்னு இது வந்து குறுக்க வரும் இது வந்து நேர்கட்டிங்க இந்த மாதிரி இழுத்துக்கிட்டிங்கன்னா கிராஸ் கட்டிங்க்கு வந்து தெரியும் இப்போ இது வந்து முதுகுப்பகுதி வந்து மேலே போட்டுக்கிறோம் கரெக்டாக சோல்டரை கணக்கு பண்ணிக்கிருங்க எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறேங்க சும்மா ஒரு பாதியில் வந்து ஒரு நாலு இன்ச்சு இந்த கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க அவங்களோட ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து கால் இன்ச்சு இதுக்கு வந்து ஒரு ஆறரை இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சு சேர்த்து வைங்க ஏன்னா வந்து இது காட்டன் ப்ளவுஸு அதனால் முன்னாடி வந்து இழுத்து கொடுக்காது டைட்டாக இருக்கும் அதனால் கொஞ்சம் வந்து நான் ஒரு கால் இன்ச்சி இறக்கியிருக்கேன் இருந்து ஆறரைக்கி சுற்றி கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க இதை வந்து கரெக்டாக உள் வாங்கி மார்க் பண்ணிடுங்க இப்போ நம்ம போட்டிருக்க இந்த பீஸ் வந்து எடுத்துருவோம் முதுகு பகுதியை வந்து இப்போ நீங்கள் அந்த ஆறரைச்சி மார்க் பண்ணியிருக்கீங்களே அதுக்கு வந்து ஒரு கோடு போட்டு ரவுண்ட் போட்டுக்கிறேங்க ரவுண்டு கழுத்துக்கு முன்னாடி கொண்டு வர ரவுண்டுக்கு அதை கரெக்டாக உள் வாங்கி மார்க் பண்ணிக்கிறோங்க லைட்டாக குடஞ்சி விட்டுறதுக்கான அளவுக்கு வந்து இதை வந்து ஒரு கால் இஞ்சிக்கு உள்ளரை ரொம்ப இல்லை கொஞ்சம் கால் இஞ்சிக்கு வந்து உள்ளற மார்க் பண்ணிக்கிறேங்க இப்போ முன்பகுதிக்கு வந்து இந்த டாட் மெயின் டாட் இருக்குது அதை பிடிச்சிக்கிறோங்க அதே மாதிரி ஷோல்டர் வந்து பிடிச்சிக்கிருங்க ஷோல்டர் வந்து இருந்து இந்த ப்ளவுஸோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குறங்க தையை இது வந்து அளவு இது வந்து தையலுக்குள்ள அளவு அதை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு ரொம்ப இறக்கமாக இருந்ததுன்னா ஏற்றிக்கலாம் அவங்களுக்கு அளவு கரெக்டாக கொடுத்துருக்காங்க எனக்கு இது கரெக்டாக இருக்குன்னா அதே அளவு வந்து வச்சுருங்க பதினஞ்சில் இருக்குது நீங்கள் பதினஞ்சு வெய்யே கரெக்டாக இருக்குது இழுத்து பார்த்ததுக்கு இப்போ நம்ம அந்த பதினஞ்சு எடுத்துருக்கமே அதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம் நல்ல ஹைட்டாக உள்ளவங்க இவங்க இது வந்து இந்த பக்கத்தில் ஒரு மூணு இன்ச்சி மார்க் பண்ணிக்கிறோங்க ரெண்டரை ரெண்டே முக்கால் இன்ச்சி வந்து பட்டி அளவு கொஞ்சம் அவங்க இந்த பக்கத்தில் கொஞ்சம் அவங்க ஏற்றி கேட்டிருக்காங்க நான் ஒரு ரெண்டரை இன்ச்சி எடுத்திருக்கேன் இந்த பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சி எடுத்திருக்கேன் மெயினில் ஃப்ரண்ட்டில் வந்து இறக்க வேணான்னு சொல்லிட்டாங்க இதுக்கு வந்து டாட்க்கு வந்து நாலு இன்ச்சி இப்போ இந்த எடுத்திருக்க நாலு இன்ச்சிக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க அந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து இது வந்து கரெக்டாக கிராஸாக வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அவ்வளோதான் இதில் உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா இப்போ இதை வந்து பார்த்துக்குறங்க இதை நான் வந்து ஸ்டார்டிங்கிலலாம் சொல்லி இல்லை இப்போ இதில் வந்து இது உங்களுக்கு சொல்கிறேன் இந்த உயரமும் பார்த்துக்குறங்க பட்டி உயரம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது இந்த ப்ளவுஸில் பட்டிக்கு வந்து அளவு எடுக்கிறது இப்படிங்கிறது வந்து இப்போ இதிலருந்து இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க அளவு கரெக்டாக இருக்குது இதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு வந்து இது வந்து தையலுக்கு விட்டுருக்கோம் தையலுக்கு மேலே உள்ளதை வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க அதே மாதிரி இங்கேயும் இந்த அளவுக்கு தையலுக்கு போயிடும் இந்த அளவு கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கிறங்க இதுக்கு வந்து கொக்கி பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க மேலே வந்து காலிஞ்சி வந்து விட்டுருங்க கொக்கிக்கு நம்ம தையலுக்கு போகிறத அதில் காலிஞ்சி இறக்கத்துலேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறங்க மூணாவது கொக்கியில் வந்து பாதி எடுத்துக்கிருங்க இப்போ இந்த இந்த மாதிரி கரெக்டாக இப்போ இதில் வந்து நமக்கு வந்து அளவு வந்து ரெகுலராக வெட்டுறதுனால எங்களுக்கு தெரியும் நீங்கள் மார்க் பண்ணுறது வந்து மூணாவது கொக்கியில் இந்த பக்கம் அது ரெண்டும் விட்டுருங்க மூணாவது கொக்கியில் பாதி எடுத்துக்கிருங்க அதில் வந்து அளவு கரெக்டாக வரும் இப்போ அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்டு அதை கட் பண்ணிடுவோம் ப்ளவுில் என்ன உயரம் இருக்கோ அந்த உயரத்தை வந்து வச்சுருங்க பதிமூன்று இன்ச்சு பதினாலு தான் எல்லாத்துக்கும் வைக்கணும்னு நினச்சி நீங்கள் வைக்கக்கூடாது ஏன்னா அவங்க ஹைட்டாக இருந்தாங்கன்னா கீழே வந்து இறக்கம் தேவைப்படும் அதனால அவங்க ப்ளவுஸில் எப்படி இருக்கோ ஆல்ட்ரேஷன் வேணாம் என் ப்ளவுஸ் அப்படியே தச்சிருங்கன்னு சொன்னால் அவங்க ப்ளவுஸில் என்ன இறக்கம் இருக்கோ அதை அப்படியே வச்சுருங்க ரொம்ப கீழே எனக்கு இறக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இதை வந்து மாற்றி கொடுத்துடணும் இப்போ இந்த இதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க இப்போ இந்த ஆம்கோல் கட் பண்ணதை அது உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன் இப்போ வந்து இது வந்து கட் பண்ணியாச்சு அளவு கரெக்டாக சென்டர் வந்து வச்சு பார்த்துக்குறங்க அப் அண்ட் டவுன் வருதானு டாட் பாயிண்ட்டுக்கு வரல அது அப்படியே கரெக்டாக வச்சுக்கிறோங்க வந்ததுன்னா இது வந்து லைட்டாக வந்து கரைச்சி விட்டுருக்கோங்க அவ்வளோதான் இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு இப்போ நான் ஸ்லீவுக்கு வந்து அளவு காமிக்கிறேன் அதை முதுகு பகுதியை போட்டுக்கிறோங்க இப்போ எந்த அளவுக்கு வந்து கைக்கு வந்து இந்த அளவுக்கு தான் இருந்தது இப்போ இதை வந்து நாலாக மடிச்சுக்கிருங்க நம்ம ஆம்கோல் போட்டோம் ரெண்டு பீஸ் இருக்கு இதில் வந்து இப்போ இதை வந்து நாலாக மடித்து கட் பண்ணிக்கிறங்க கரெக்டாக ஒரே மாதிரி இதில் கரை இருக்கும் இப்போ இது இந்த பக்கத்தில் போட்டுக்கிறோங்க இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வந்துடும் ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும் இங்கே தையலுக்கு இருக்குது நமக்கு இங்கே தான் தேவை தையலுக்கு எக்ஸ்ட்டா நம்ம தைச்சு தைக்கும் போது அரை இஞ்சி பிடிச்சி தைப்போம் அதோட அளவு கரெக்டாக வந்துடும் இந்த மாதிரி நீங்கள் ஆம்பிள் ஜாயின் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஏன்னா இதில் வந்து கரை இருக்கும் இந்த இதில் வந்தது அதனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிரிஞ்சும் போகாது அப்படியே வச்சு திருப்பிட்டு நம்ம வந்து கை வச்சு தைச்சிடலாம் இப்போ அவ்வளோதான் லைனிங் பீஸை கட் பண்ணிடுவோம் அதாவது லைனிங் கட் பண்ணிட்டு மெயின் பீஸை வந்து கட் பண்ணிடலாம் இதில் வந்து லைனிங் வந்து சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம் இது வந்து கரை பகுதி ரெண்டு பக்கமும் கரை இருக்குது அதனால ஜாயிண்ட் இல்லாமல் ரெண்டு பக்கமாக எடுத்துக்கிருங்க கரையை வந்து மெயின் பீஸ் தாராளமாகவே இருக்குது ரெண்டு பக்கம் கையை எடுத்துக்கிருங்க சுருக்கம் எந்த பக்கம் இல்லாமல் இருக்குதோ அந்த பக்கத்தில் பார்த்து இப்போ இதில் அரை இன்ச்சி கட் பண்ணியிருக்கோம் அதே அளவுக்கு வந்து அரை இன்ச்சிக்கு வந்து அதை விட்டுருங்க அதை அப்படியே வச்சு திருப்பி விடுற மாதிரி இது இதை வந்து அளவு இந்த இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணக்கூடாது ஆனால் அது ஏன்னு காமிக்கிறேன் இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணுங்க இப்போ இது வந்து ஒரு பக்கம் வந்து இப்போ இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது ஏன் இப்படி கட் பண்ண ரெண்டு பக்கம் கரை இருக்கிறதுனால இப்போ இதை வந்து இந்த அருக்கில் இதை வந்து எடுத்துருங்க இப்போ ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு கைக்கு எவ்வளோ தேவையோ இப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பட்டி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும் அதனால் நேரை வந்து கட் பண்ணிக்கிறேங்க கிராஸாக வந்து அதாவது ரவுண்டு வந்து கட் பண்ணாதீங்க இன்னொரு கையை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் இப்போ நம்ம ஒரு பக்கம் எடுத்துருக்கோமே கை வந்து அது எதுக்கு நேராக கட் பண்ணோம்னா நமக்கு இடுப்பு பகுதி எடுக்கிறதுக்கு கையை வந்து வளைச்சி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அதனால் இது வந்து நேரு கரெக்டாக நேராக கட் பண்ணிக்கிறங்க இப்போ இதே அளவில் வந்து நம்ம வந்து போட்டு இது வந்து நம்ம லைனிங் பீஸ் வந்து இறக்கம் கொடுக்கல கரெக்டாக அளவு கட் பண்ணியிருக்கோம் மெயின் பீஸில் வந்து லைட்டாக ஒரு காலிஞ்சி மடிச்சிருங்க ரெண்டாவது மடிப்பு இந்த அளவுக்கு வந்து மடிச்சுருங்க அந்த அளவுக்கு எவ்வளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு வந்து கட் பண்ணிக்கிருங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிடுங்க மேலே வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிருங்க போதும் நம்ம வந்து கீழே வந்து இறக்கத்துக்கு விட்டுருக்கோம்ல அந்த அளவுக்கு போதும் இது அப்படி ஒரு இன்னொரு பக்கம் கை இருக்குது அப்போ அதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க ஃப்ரண்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கை கட் பண்ணணும் கரெக்டாக கிராஸ் கட்டிங்க நல்லா நீட்டாக க்ராஸ் வருதான்னு இழுத்து பார்த்துக்கிருங்க இதையும் வந்து இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கோங்க கிராஸ் வருதான்னு அளவு கரெக்டாக போட்டுக்கிறோங்க இப்போ இந்த பக்கத்தில் ஒரு கை எடுக்கிறதுக்கு நமக்கு துணி தாராளமாக இருக்குது ஸேரியில் ஊற்றும் போது லென்த்து நிறைய வரும் அதெல்லாம் கம்மியாக இருந்தாலும் இப்போ வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு எதுவுமே ஜாயிண்ட் இல்லாமல் கையும் ரெண்டு பக்கம் எடுக்கிறதுனால நமக்கு வந்து ஜாயிண்ட் வராது இப்போ இன்னொரு கை வந்து அதிலே உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் இப்போ இதில் வந்து ஒரு கை எடுத்துருக்கோம் ஒரு பட்டி இதில் வந்து எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து இன்னொரு கை கை எடுத்துக்கிடுவோம் இப்போ இதை வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க எந்த அளவுக்கு வந்து கை ஜாயிண்ட் இல்லாமல் வருதுன்னு தாராளமாக நமக்கு வந்து இதில் இன்னொரு பட்டிக்குன்னு துணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி தனித்தனியாக மடித்து போட்டு எடுத்துருங்க இப்போ நமக்கு வந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து துணி தேவைப்படுது அதனால் இதை வந்து கொஞ்சம் தள்ளிக்கிடுங்க இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட் எடுத்து வச்சுருக்கோமே அந்த அதை கட் பண்ணி அந்த அளவு வந்து கட் பண்ணி இந்த அளவு பார்த்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க இப்போ இதே அளவு போட்டு நம்ம இதுலேயும் கையை எடுத்துக்கிட்டு பட்டி எடுத்துக்கலாம் தாராளமாக இப்போ இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பட்டி கிடச்சிடும் இதில் ஒரு பட்டி இருக்கும் இதை வந்து பொக்கிப்பட்டி பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி துணி இருக்கிறதுல நமக்கு இன்னொரு கையை கட் பண்ணமே அதில் வந்து இன்னொரு பட்டி எடுத்துக்கலாம் இப்போ அது பீஸ் வந்து தொலைஞ்சு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க இப்போ இது வந்து முதுகு இது வந்து முன்பாகம் அதே மாதிரி வந்து இது வந்து முதுகு பகுதி கட் பண்ணியிருக்கோம் இப்போ இது வந்து கை ரெண்டு கைக்கு தேவையான கரை வந்து கட் பண்ணியாச்சு இப்போ இதில் வந்து தேவையான அளவு நமக்கு எவ்வளோ தேவையோ ஒரு கை கட் பண்ணிக்கிட்டு பட்டிக்கு எடுத்துக்கலாம் இப்போ மீதி இருக்கிற துணியை இதில் வந்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு என்னென்ன தேவையோ கழுத்து பீஸ் இதெல்லாம் வந்து பட்டி வந்து தைக்கும்போது கட் பண்ணிக்கிறங்க இந்த பீஸை போட்டு இதில் ஒரு பிட்டு இதில் ஒரு பிட்டு எடுத்துக்கிட்டோம்னா பட்டி கரெக்டாக வரும் இப்போ எவ்வளோ ஈஸியாக லைனிங் பீஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்